குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
ஏபிபியின் தமிழ் வணக்கம். தமிழர்களின் அடையாளமாக பார்க்கப்படும் ஜல்லிக்கட்டிற்காக தனி அரங்கம், அதாவது பிரம்மாண்ட மைதானமானது மதுரை alanganallur அருகே உள்ள கீழக்கரையில் தயாராகி வருகிறது. இந்த jallikattu மைதானம் குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க.
தமிழ் மக்களின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வாழ்வியலையும் போற்றும் வகையில் தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடக்கும் தமிழர்களின் வீர விளையாட்டுப் போட்டியான jallikattu போட்டி உலக பிரசித்தி பெற்றது. முக்கியமாக இதில் அவனியாபுரம், பாலமேடு, alanganallur ஆகிய மூன்று இடங்களில் நடைபெறுவது சிறப்புமிக்கது. இதில் உலக நாடுகளே வியக்கும் வகையில் alanganallur ஜல்லிக்கட்டானது விறுவிறுப்பாக நடைபெறும். இந்த alanganallur jallikattu போட்டியை தற்போது அரசே விழாவாக எடுத்து நடத்தி வருகிறது. இந்த alanganallur jallikattu போட்டியை காண்பதற்காக உள்ளூர் மக்கள் முதல் உலக நாடுகளில் உள்ள பல்வேறு சுற்றுலா பயணிகள் வந்து ஆண்டுதோறும் பார்வையிடுகின்றனர். ஆனால் alanganallur jallikattu போட்டியை காண்பது மிகவும் நெருக்கடியான சூழ்நிலையாக இருக்கும். இடப்பற்றாக்குறை ஏற்படும் இந்த சூழ்நிலையில் alanganallur jallikattu போட்டி உலக தரத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே alanganallur அருகே உள்ள கீழக்கரை எனும் கிராமத்தில் தமிழக அரசு சார்பாக jallikattu மைதானம் கட்டப்பட்டு வருகிறது. இயற்கை எழில் கொஞ்சும் மலையடிவாரத்தில் மிக பிரம்மாண்டமாக jallikattu மைதானம் தயாராகி வருகிறது. கிரிக்கெட் மைதானத்தை போல் இந்த jallikattu மைதானத்தில் பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காட்டிற்கு மேலாக இந்த பணிகள் நிறைவடைந்துள்ளது. சுமார் பதினான்கு ஏக்கரில் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுமான பணிகள் துவங்கி தொடர்ந்து நிறைவு பெற்று வருகிறது. தற்போது கடைசி கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த மைதானத்தில் மூவாயிரத்து எழுநூறு நபர்கள் அமர்ந்து பார்வையிடும் வகையில் மூன்று அடுக்கு கொண்ட கேலரிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நிர்வாக அலுவலகம், jallikattu காளைகள் சேகரிக்கும் இடம், அருங்காட்சியகம், பத்திரிகையாளர்களை மாடுபிடி வீரர்கள் உடை மற்றும் உணவு வழங்கப்படும் அறை, மாடுகளுக்கான கொட்டகை, மழைநீர் வடிகால், செயற்கை நீரூற்று, புல்தரைகள், அலங்கார செடிகள் என பல்வேறு அம்சங்கள் இதில் அடங்கின. jallikattu மைதானத்தில் jallikattu போட்டி நடைபெறும் சமயத்தை தவிர மற்ற சமயங்களில் வேறு விளையாட்டு போட்டிகள் நடைபெறலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் மைதானத்திற்கு வரும் பார்வையாளர்களுக்கு வசதியாக இருபத்தி இரண்டு கோடி ரூபாயில் சுமார் மூன்றரை கிலோமீட்டர் பத்து மீட்டர் புதிய தார்ச்சாலையும் அமைக்க நெடுஞ்சாலைத்துறை ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த சாலை பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் டிசம்பர் இறுதிக்குள் பணிகள் முடிந்து ஜனவரி முதல் வாரத்தில் திறக்கப்படும் எனவும் பொங்கல் விழாவிற்கு jallikattu போட்டி இங்கு நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கீழக்கரை பகுதி மக்கள் கூறுகையில், alanganallur jallikattu போட்டி எங்கள் கிராமத்தில் நடைபெறுவது எங்களுக்கு பெருமையான ஒன்று. தற்போது கட்டியுள்ள jallikattu மைதானம் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் போல பிரம்மாண்டமாக உள்ளது. இதனால் எங்கள் பகுதி வளர்ச்சியடையும். இந்த மைதானத்தில் ஏகப்பட்ட பார்வையாளர்கள் ஒரே சமயத்தில் ஜல்லிக்கட்டை கண்டு ரசிக்க முடியும் என மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
மதுரையிலிருந்து ஏபிபி நாடு செய்திகளுக்காக அருண் சின்னதுரை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.